வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு ஹெச்ஆர் தீபாவோட சற்று முன் வந்த டாப் ஃபைவ் வாண்டட் பார்க்க போகிறோம். வாங்க, ஹெச்ஆர் தீபா கிட்ட என்னென்ன வேலைவாய்ப்பு இருக்குதுன்னு அவங்களே இந்த வீடியோவில் பேச போகிறாங்க. வாங்க வேலைவாய்ப்புகளை பார்ப்போம். ஆ வணக்கங்க ஹெச்ஆர் தீபா, இன்றைக்கி என்னென்ன வாண்டட் கொண்டு வந்திருக்கீங்க?
வணக்கம் சார், ஜிவி ஜாப்ஸ்ங்க. நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் கம்பெனிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க சார்.
டாப் ஃபைவ் கம்பெனிஸ் என்னென்ன வாண்டடுங்க?
ஆமாங்க சார். சார் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேலன் டேப்ஸுங்க சார்.
வேலன் டேப்ஸ், ஓகே. அதில் என்ன வேலை வாய்ப்பு இருக்குங்க?
சார் இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் பேட்ச் கேட்டிருக்காங்கங்க சார்.
டிரைவர் பேட்ச், என்ன சம்பளம் கொடுப்பாங்க?
சார் சேலரி பார்த்தீங்கன்னா இங்கே டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார்.
ஓகே, இது எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
சார் இது மங்களம் ரோட்டில் ஏபிடி ரோட்டில் இருக்குங்க சார்.
ஓகே, திருப்பூர் மங்கள் ரோடு ஏபிடி ரோட்டில் இருக்குது. இருபத்தோராயிரம் சம்பளம் கொடுப்பாங்க இல்லைங்களா? இதில் த தங்குற இடம் கொடுக்குறாங்களா?
ஆமாங்க சார். இருக்குங்க சார்.
ஓ, தங்குற இடத்தோடு இருக்குது. என்ன டிரைவர் என்ன வண்டி ஓட்டணும், என்ன மாதிரிங்க ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன சொல்லியிருக்காங்க?
ஆமாங்க சார். சார் இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோ, இனோவா காருங்க சார். அப்புறம் ஹோண்டா சிட்டியில் ஓட்டுற மாதிரி இருக்குங்க சார்.
ஓகே, ஆ திருப்பூருக்குள்ளேயே ஓட்டுற மாதிரி, அதாவது Auto Ace, Innova car, Honda சிட்டியெல்லாம் ஓட்டுற மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
திருப்பூருக்குள்ளேயே தான் ஓட்டுற மாதிரி இருக்குங்க சார்.
தங்குற இடத்தோடு இருக்குது, இருபத்தோராயிரம் சம்பளம்.
ஆமாங்க சார்.
உங்கள் நம்பருக்கு கூப்பிட்டா நீங்கள் உடனே நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார். என்னோட நம்பர் கொடுத்தா பேசிக்கிறேங்க சார்.
ஓகே, உங்கள் நம்பர் தான் டிஸ்பிளேயில் வந்துட்டு இருக்குது, nine six two nine five two nine one two five.
ஓகே சார்.
கூப்பிடுவாங்க. அடுத்த வேலை வாய்ப்பு என்னங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா ரத்னா இம்பெக்ஸுங்க சார்.
ரத்னா இம்பெக்ஸ், ஓகே. அது என்ன வேலை வாய்ப்புங்க?
சார் இங்கே பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோ கேட்டிருக்காங்கங்க sir.
Printing embroidery follow up, okay. எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
ஆமாங்க சார். இது பிஎன் ரோட்டில் நியூ பஸ் ஸ்டாண்ட் ஏரியாவில் இருக்குங்க சார்.
திருப்பூர் பிஎன் ரோட்டில் நியூ பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்குது. ஓகே, என்ன சம்பளம் கொடுப்பாங்க?
ஆமாங்க சார். சார் இங்கே டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க sir.
Okay, twenty six thousand வரைக்கும். இதுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோப்புக்கு?
ஆமாங்க சார். சார் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் கேட்டிருக்காங்கங்க sir.
Four to five years, okay. வேறு என்ன மாதிரி கேட்குறாங்க?
ஆமாங்க சார். பிரிண்டிங் பிரிண்டிங் யூனிட்டுங்க சார். அப்புறம் குவாலிட்டி பையிங்லாம் செக் பண்ணி சாம்பிள் ஃபாலோ அப் இவங்க பண்ணுற மாதிரி இருக்குங்க சார். அப்புறம் சப்ளை யூனிட்டுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்குங்க சார்.
ஓகே, அதாவது ஒரு ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ரோலில் இருந்துட்டு பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட்டை எம்ப்ராய்டரியெல்லாம் பார்த்துட்டு சப்ளையர் யூனிட்லாம் போயிட்டு அதனோட குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணி சாம்பிளை ஃபாலோ பண்ணுற மாதிரி.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். இவங்களே செக் பண்ணிவிட்டு சாம்பிள்லாம் ஃபாலோ பண்ணி எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க சார்.
ஓகே, சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க?
Salary twenty six thousand வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார். இது வந்து பிஎன் ரோட்ல பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் கேட்டிருக்காங்கங்க sir.
Okay, P N road, Avinashi road, புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கிறவங்க, குமார் நகரில் இருக்கிறவங்க, பூலுவட்டியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பக்கம், கொங்கு மெயின் ரோட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பக்கம் இல்லைங்களா?
ஆமாங்க சார், அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க போயிட்டு வந்துக்கலாங்க சார்.
ஓகே, ரைட். அடுத்த கம்பெனி என்னங்க?
ஓகே சார். அடுத்து பார்த்தீங்கன்னா எம்எம் வித்யாசிரமங்க சார்.
எம்எம் வித்யாசிரம். ஓகே, சொல்லுங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி மேல் கேட்டிருக்காங்கங்க சார்.
ஓகே, இது வந்து செக்யூரிட்டி. ஓகே, செக்யூரிட்டிக்கு வந்து என்ன ஏஜில் என்ன மாதிரி கேட்குறாங்க?
ஆமாங்க சார். இது வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குங்க சார்.
செ செக்யூரிட்டி என்ன மாதிரி ஏஜ் ஏஜ் இருந்தால் அட்டன் பண்ணலாம்?
விருது சார் இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்லாம் தெரிஞ்சிருக்கணுங்க சார்.
ஓகே, தமிழ் இங்கிலீஷ் கொஞ்சம் எழுத படிக்க தெரிஞ்ச மாதிரி வேணும் இல்லைங்களா?
ஆமாங்க சார். இன்வேர்டு அவுட்வேர்டில் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்குங்க சார்.
அந்த கேட்டில் உள்ளே வர்றவங்க போகிறவங்கெல்லாம் எழுதி வைக்கிற மாதிரி.
ஆமாங்க சார். அப்புறம் காலையிலயும் சாயங்காலம் ஒரு டைம் வந்து ரவுண்ட்ஸ் போகிற மாதிரி இருக்குங்க சார்.
ஓ, இது வந்து ஸ்கூலு, எம்எம் வித்யாசிரம்ங்கிறது ஸ்கூலு.
ஆமாங்க சார்.
ஸ்கூலை வந்து அப்படியே ரவுண்ட்ஸ் போய்க்கிற மாதிரி. ஓகே ஓகே, சூப்பருங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஒரு டைம் ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கணுங்க சார். அப்புறம் ஜஸ்ட்டு சிஸ்டம்லாம் பார்க்குற மாதிரி இருக்குங்க சார்.
ஓகே ஓகே,
கேமரா அந்த மாதிரி சிசிடிவிலாம் பார்க்குற மாதிரி இருக்குங்க சார்.
சிசிடிவியெல்லாம் கொஞ்சம் சிஸ்டம் நாலேஜோட, ஏதாவது இப்போ வந்து ஒரு கொஞ்சம் படித்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும் இல்லைங்களா?
ஆமாங்க சார். தெரியலனாலும் அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்கங்க சார். ஆமாங்க சார். தெரியலனாலும் அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்கங்க சார்.
தெரிலைனாலும் சொல்லி கொடுத்துருவாங்க. எங்கே இருக்குங்க இந்த வேலை வாய்ப்பு?
ஆமாங்க சார். விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குங்க சார்.
விருதுநகரில் இருக்குது. ஓகே, விருதுநகரில் தங்குற இடத்தோட வேலை.
சம்பளம் வந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார்.
சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க சொல்லிக்கிறாங்க.
ஆமாங்க சார்.
ஓகே, அதாவது இப்போ இந்த ஒர்க்கை எல்லாம் தெரிஞ்சதுன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஒரு பதினெட்டு வரைக்கும் கொடுப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்த வேலை வாய்ப்பு என்னங்க?
அடுத்தது பார்த்தீங்கன்னா சார் கிரீன் கார்மெண்ட்ஸுங்க சார்.
கிரீன் கார்மெண்ட்ஸ். ஓகே, சொல்லுங்கள்.
இங்கே வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்டிருக்காங்கங்க சார்.
Production manager. Okay, இது
ஆமாங்க சார். பல்லடம் ரோடு தென்னம்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க சார்.
பள்ளர் ரோடு தென்னம்பாளையத்தில். என்ன சம்பளம் தர்றாங்க?
ஆமாங்க சார். இங்கே வந்து சம்பளம் முப்பத்தி ஒம்பதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார்.
எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க? என்ன மாதிரி வேலை?
சார் இங்கே வந்துட்டு ஃபிஃப்டி சீட் யூனிட் தாங்க சார்.
ஐம்பது சீட் யூனிட்டு. ஓகே
ஆமாங்க சார். கட்டிங்கு, பேக்கிங்கு, அயனிங்லாம் இவங்க ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க சார்.
ஓகே, அதாவது ஐம்பது சீட் யூனிட்டில் கட்டிங்லேருந்து பேக்கிங், அயனிங் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி பார்க்க சொல்கிறாங்க.
ஆமாங்க சார்.
ஓகே, அதாவது ப்ரொடக்ஷன், அதாவது ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ்லேருந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆகிறவங்களுக்கு இது செட் ஆகும் இல்லைங்களா?
ஃபுல்லாகவே இவங்களே ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இன்சார்ஜில் ஒரு எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இண்டிவிஜுவலாக நான் மேனேஜராகவே ஆக்கிக்குவேன் அப்படின்னா இந்த நிறுவனத்தில் ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆக்கிடுவீங்க நீங்கள்.
ஆமாங்க சார். கால் பண்ணி உடனே ஒரு நாள் ரெண்டு நாள் போய் பார்த்தா ஜாயின் பண்ணிக்கலாங்க சார்.
ஓகே, ஒரு நாள் ரெண்டு நாளில் ஜாயின் பண்ணிடலாம். இது எல்லாமே உங்களோட number nine six two nine five two nine one two five கொடுத்தா இன்டர்வியூ கால் கொடுத்து அந்த கம்பெனியில் பேசி ஜாயின் பண்ண வச்சுருவீங்க.
ஆமாங்க sir. ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்த வேலை வாய்ப்பு என்ன இருக்குங்க?
அடுத்து பார்த்தீங்கன்னா அறம் எக்ஸ்போர்ட்ஸுங்க சார்.
அறம் எக்ஸ்போர்ட். ஓகே
இங்கே பார்த்தீங்கன்னா கட்டிங் மாஸ்டர் கேட்டிருக்காங்கங்க சார்.
Cutting master, okay. எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
ஆமாங்க சார். அவி அவினாசி ரோட்ல காந்தி நகர் ஏரியாவில் இருக்குங்க சார்.
Avinashi road, Gandhi Nagar. Okay. என்ன சம்பளம் கொடுப்பாங்க?
ஆமாங்க இங்கே வந்துட்டு சேலரி தேர்ட்டி டூ தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார்.
முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும். ஓகே.
ஆமாங்க சார். இங்கே வந்து மேனுவல் கட்டிங் ஒர்க் தான் இருக்குங்க சார்.
இது ஓ மேனுவல் கட்டிங் மாஸ்டராக இருக்கணும். லோக்கல் ஏரியா பர்சன் இருந்தால் முப்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கிடைக்கும்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக இருந்தால் தேர்ட்டி டூ தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தேர்ட்டி டூ வரைக்கும் கொடுப்பாங்க.
ஆமாங்க சார்.
ஓகே.
வெளியூர்லேருந்து வந்தாலும் தங்கியிருந்து பண்ணிக்கலாங்க சார்.
வெளியூர்லேருந்து வந்தால் கூட இங்கே ரூம் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே. இது ஓ உங்களுக்கு உங்கள் டிபார்ட்மெண்ட்ல இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு இருக்கும். உங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்னென்ன டிபார்ட்மெண்ட் பார்க்குறீங்கன்னு சொல்லிடுங்க. அந்த டிபார்ட்மெண்ட் இப்போ லைவ் பார்க்குறீங்களா உங்களுக்கு கூப்பிடுவாங்க.
ஓகேங்க சார்.
நீ
என்னோட டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் நான் பார்த்துட்ருக்கேங்க.
ப்ரொடக் திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறீங்க. ஓகே.
ஆமாங்க சார். ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுங்க சார், மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுங்க சார்.
அடுத்ததுங்க? Management department. Okay. அடுத்ததுங்க?
அப்புறம் ஃபேப்ரிக் டிபார்ட்மெண்ட்டுங்க சார்.
ஃபேப்ரிக்கும் நீங்கள் பார்க்குறீங்க. Okay okay. ஆ
ஆமாங்க சார். அப்புறம் டிரைவர் ஹவுஸ் கீப்பிங்கும் நான் பார்த்துட்ருக்கேங்க சார்.
டிரைவரு, ஹவுஸ் கீப்பிங், சமையல் வேலை எல்லாமே பார்க்குறீங்க.
ஆமாங்க ஆமாங்க சார்.
ஓகே,
இந்த வேலை வேணும்னா நீங்கள் கால் பண்ண வேண்டிய என்னோட நம்பர் nine six two nine five two nine one two ஃபைவ்ங்க sir.
சொல்லுங்கள். Okay, ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பை அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஹெச்ஆரே உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம நேரலையில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆரும் இனி உங்கள் கூட பேசி அவங்களோட சற்று முன் வந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பண்ணிக்கங்க. நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில், எதிர்பார்க்குற ஏரியாவில், எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பை வாங்கி தர்றதுக்கு மூணு ஹெச்ஆர் இருக்காங்க. வேலை வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தாறு நிறுவனங்களுக்கு மேலே இதில் குவிஞ்சிருக்குது. ஹெல்ப்பர்லேருந்து, டிரைவர்லேருந்து, செக்யூரிட்டியிலேருந்து, ப்ரொடக்ஷன் மேனேஜர்லேருந்து, ஃபேக்ட்ரி மேனேஜர்லேருந்து, மெர்ச்சன்டைசிங் மேனேஜர்லேருந்து, குவாலிட்டி மேனேஜர்லேருந்து, திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிற வேலை வாய்ப்பு, தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோடு இருக்கிற வேலைவாய்ப்பு எல்லாம் இதில் இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம live number nine six two nine double two double two double செவனுக்கு கூப்பிடுங்க. ஹெச்ஆர் நம்பருக்கு இது பிஸியாக இருந்ததுன்னா உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டே நாளில் உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வைப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.